மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் தங்கமணி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்று விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டுவிட்டது என்றும், மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
மின் கட்டணம் ஒரு புறம் உயர்ந்து விட்டது, வீட்டு வரி ஒரு புறம் உயர்ந்து விட்டது, குடிநீர் கட்டணம் ஒரு புறம் உயர்ந்து விட்டது. இப்பொழுது மக்களுக்கு வேலையும் இல்லை. அது இந்த கொமராபாளையம் பகுதி இந்த மின் கட்டண உயர்வுக்காக நான் கொமராபாளையத்தில் வச்சதுக்கு காரணமே இன்று பள்ளி கொமராபாளையத்தில் இருக்கின்ற அத்தனை விசைத்தறிகளும் மூடப்பட்டிருக்கின்றன. காரணம் வேலை இல்லை. நூலிழை ஏற்றம் ஒரு புறம், மின் கட்டண உயர்வு ஒரு புறம். அது மட்டுமல்ல, இலவச வேஷ்டி சேலை என்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கின்ற போது கொண்டு வந்த அந்த திட்டம். அம்மா அவர்கள் 2004ஆம் ஆண்டு விசைத்தறிகள் எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கின்றது, தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை என்று சொன்னவுடன் அனைத்து விசைத்தறிகளிலுமே இந்த இலவச வேஷ்டி சேலையை ஓட்டிக்கொள்ளலாம் என்று அம்மா அவர்கள் அனுமதி கொடுத்து கிட்டத்தட்ட அம்மா அவர்கள் இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் 21ஆம் ஆண்டு கடைசி வரை அனைத்து விசைத்தறிகளுக்குமே வேலை இருந்தது. காரணம், 50% இலவச வேஷ்டி சேலை ஓட்டுவார்கள், மீதி 50% என்னென்ன ரகம் லுங்கி இருக்கின்றால் லுங்கி, துண்டு என்றால் துண்டு, வேஷ்டி என்றால் வேஷ்டி என்று ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். அனைத்து தொழிலாளர்களுக்கும் வேலை கிடைத்தது. அப்பொழுது மின் கட்டணம் உயரவில்லை. அந்த தறி போட்டிருக்கின்ற முதலாளிகளுக்கும் ஒரு கணிசமான லாபம் கிடைத்தது, தொழிலாளிகளுக்கும் வேலை கிடைத்தது. ஆனால் இன்று என்ன?
ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் தங்கமணி, விடியா திமுக அரசு வாக்களித்த மக்களை வஞ்சிக்கும் வகையில் தேர்தல் முடிந்தவுடன் பரிசாக மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளதாக கூறினார்.
தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இந்த 3 ஆண்டு காலமாக இந்த திமுக அரசு தொடர்ந்து மின் கட்டணத்தை உயர்த்தி வந்து கொண்டிருக்கின்றது. அதை கண்டித்து கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் நாமக்கல் மாவட்டத்தினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் எந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெற்றது என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். தேர்தல் நேரத்தில் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் என்று சொல்லியிருந்தார்கள். கொரோனா காலம் என்ற காரணத்தினால் நாங்கள் மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் கொரோனா முடிந்தவுடன் மின் கட்டணத்தை 50% உயர்த்தினார்கள். அதற்கு பின்னால் வருடத்திற்கு 6% என்று உயர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். உயர்ந்ததின் வாயிலாக கிட்டத்தட்ட மின்சார வாரியத்திற்கு மின் கட்டணம் உயர்ந்ததின் வாயிலாக 20,000 கோடி ரூபாய் வருவாய் வருகின்றது. நிதிநிலை அறிக்கையில் வருடத்திற்கு வருடம் மின்சார வாரியம் நஷ்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால் 13,000 கோடி ரூபாய் நாங்கள் அதை இழப்பீடாக கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுபோக மானியமாக கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 42,000 கோடி ரூபாய் வருவாய் வருகின்ற போது 21ஆம் ஆண்டு நாங்கள் ஆட்சியை விட்டு வருகின்ற போது வெறும் 12,000 கோடி ரூபாய் நட்டத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது மீண்டும் 10,000 கோடி நஷ்டம் என்கிறார்கள். வருவாய் வந்தது 42,000 கோடி, ஆனால் இப்பொழுது 10,000 கோடி நஷ்டம் என்று சொன்னால் அது அவர்கள் தான். நான் சட்டமன்றத்திலே கூட கேட்டேன், அதற்கு பதில் இல்லை. தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கின்ற வகையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் மக்களுக்கு பரிசாக இந்த அரசு மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கின்றது.